வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்லிங்க, ரோடு பேஸ்லிங்க. மாதிரி இந்த பூமி தானுங்க. நல்லா தெற்குடக்கு நீலியாக பூமி ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க வாங்கி. பாரு, இந்த பூமி தானுங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி பூமி ஜம்முன்னு இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் மாதிரி தோப்புங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஊரை தோட்டம் மாதிரி வருங்க, ஒரு வில்லேஜ் ஒட்ட மாதிரி வருங்க. வில்லேஜ் காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், அதான் வில்லேஜுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தாங்க ஒரு ஏக்கரா இருபத்தி ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் அவுட்ரு இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ் ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.